ஹாய், வணக்கம். This is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். 2024வது வருடத்திற்கான ஒவ்வொரு மாதமும் வரும் amavasai, பௌர்ணமி, சோடசக்கலை சரியான நேரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சோடசக்கலை நேரம் எப்படி வந்தது, இந்த சோடசக்கலை நேரம்னா என்ன, இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன செய்யணும், உங்களோட இலக்குகளை எப்படி நினச்சா 100% நிறைவேறும், இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை பார்த்துடலாம். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் amavasai, பௌர்ணமி, சோடசக்கலை நேரங்களை நான் சொல்கிறேன். நீங்கள் இதில் சொல்லப்பட்ட மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. முதல் கேள்வி, சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் விருப்பப்பட்ட இலக்கை நினச்சிட்டு இருந்தோன்னா, அதாவது பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா அந்த இலக்கு நிறைவேறப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% நிறைவேற்றப்படுகிறது. இது முற்றிலும் ஒரு உண்மையான விஷயம்தான். ரெண்டாவது கேள்வி, இது எவ்வளவு காலத்தில் நினைச்ச இலக்கு நிறைவேற்றப்படுகிறது? இதற்கான பதில் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குமே அவங்களோட இலக்கு நிறைவேற்றப்படுவதற்கு நிச்சயமாக காலதாமதம் வேறுபட்டு தான் ஆகும். ஏன் நீங்களே உங்களுக்கு ஒரு இலக்கு நினைக்கும் போது ஒரே ப்ராசஸில் நிறைவேறிடுது. அடுத்து ரெண்டாவது இலக்கை நீங்கள் வைக்கும் போது அது கண்டிப்பாக ஒரு 2-3 கூட ஆகலாம். எனக்கு முதல்து சீக்கிரமாக நிறைவேறுச்சு, அப்போது இதில் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படிலாம் கிடையாது. நிச்சயமாக நீங்கள் நினச்ச இலக்குக்கு இந்த பிரபஞ்சம் வேலை பார்க்கணும் இல்லையா, அதற்கான நேரத்தை அதுக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். மூணாவது கேள்வி, இப்போது நான் ஒரு இலக்கு நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஒரு 3-4 சோடசக்கலை கூட நாங்கள் எடுத்துகிட்டு பண்ணிகிட்டே இருக்கேங்க. ஆனால் அந்த இலக்கு எனக்கு இன்னும் தாமதமாயிட்டு தான் இருக்குது. அதனால் நான் இந்த இலக்கை விட்டுட்டு வேறு இலக்கை மாற்றிக்கலாமா? இதற்கான பதில் என்கிட்ட இருந்து என்ன வரும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் உங்களுக்கு முழு நம்பிக்கை எப்போ குறைக்கப்படுதோ கண்டிப்பாக அது நிச்சயமாக இன்னும் தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு அந்த இலக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை, எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு இலக்கு இருக்குது, நான் அதை நினச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான இலக்கு தான், எனக்கு கண்டிப்பாக இது நிறைவேறியே ஆகணும்னு நீங்கள் ஒத்த காலில் நிற்கிற நபர்களாக இருந்தீங்கன்னா அந்த இலக்கு நிறைவேற வரைக்கும் எத்தனை சோடசக்கலை நேரம் வந்தாலும் நீங்கள் அந்த ஒரே இலக்கை மட்டும்தான் பின்பற்றுவது சிறப்பு.
நாலாவது கேள்வி, இந்த சோடசக்கலை நேரம் சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா அன்டைமில் கூட வருது. அதாவது நைட்டு 12 மணிக்கு மேலே கூட வருது, இல்லை 1 மணிக்கு தூங்குற டைமில் வருது. இப்படி இருக்கும்போது நான் மட்டும் தனியாக வீட்டில் இதை ஃபாலோ பண்ணுறதுனால ஏதாவது ஆபத்து ஏதாவது வருமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஏன்னா இதை நீங்கள் கடைப்பிடிக்கிறதுக்கான வழிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியான மெத்தட்ஸ் தான். அப்போது இதனால் யாருக்குமே பாதிப்பு கிடையாது. உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் நீங்கள் அந்த டைமில் உருவாக்கிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த பாசிட்டிவான எனர்ஜி சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த சமயத்தில் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையவே கிடையாது. இதில் வர ஆறாவது கேள்வி என்னன்னா, இப்போது இந்த சோடசக்கலை நேரத்தில் சில விஷயங்கள் சிலர் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்வது, பூஜை ரூமில் உட்காந்து நீங்கள் பூஜை பண்ணி தான் ஆகணும், மந்திரங்களை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட பதில் என்னன்னா, அன்டைமில் வருது இல்லையா, இப்போ ஆஃபீஸில் இருப்பீங்க, இல்லை நைட்டு தூங்குவீங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த டைம்லலாம் நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்து ஒரு விளக்கேற்றி பூஜை பண்ணுறதோ, வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் அந்த டைமில் போயிட்டு பூஜை ரூமில் உட்கார முடியுமா? என்ன தான் அவங்க அவங்களுக்கு தனித்தனி பெட்ரூம் இருந்தாலும் நீங்கள் தனியாக போகும்போது இந்த ஜென்ரேஷனில் வந்து அது ஒத்து வராத ஒரு வேலையாக தான் இருக்குது. அதனால் அன்டைமில் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை பார்க்குற டைமில் வந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் பூஜை ரூமில் தான் உட்காந்து பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், அந்த ஒரு தேவை கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதை பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட கோரிக்கையை நீங்கள் அனுப்புகிறீங்க. அப்போது அந்த கோரிக்கை நீங்கள் முழுக்க முழுக்க இந்த 2 மணி நேரமும் பாசிட்டிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், ஒரே எண்ணமாக இருக்கணும். உங்களோட எண்ணங்கள், அறிவு, மனது எல்லாமே சிந்தனைகள் ஒரு நேர்கோட்டில் வரும்போது ப்ராப்பராக பிரபஞ்சத்துக்கிட்ட கிளிக் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், அந்த ஒரே எண்ணத்தை மட்டும் நீங்கள் வச்சா போதும். மனசு தெளிவான கேள்வி, இந்த இலக்கு எனக்கு தெளிவாக இருக்குது, இது எனக்கு கிடைச்சி ஆகணும்னு அந்த தெளிவு உங்களுக்கு கிடைச்சிட்டாலே போதும்.
சரிங்களா? அப்போது கண்டிப்பாக பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், அந்த ஒரு அவசியம் கிடையவே கிடையாது. மற்ற டைமில் ஒரு சாமி கும்பிடுற டைமில் இந்த சோடசக்கலை கிளிக் ஆச்சு அப்படின்னா அப்போது நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அன்டைமில் வரும்போது நீங்கள் நிச்சயமாக பண்ண வேணாம். ஏன்னா மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக மற்றவங்களோட பார்வைக்கு படுவீங்க. அப்போ அது வந்து வேறு மாதிரி ஆகிடும். அதனால் அதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த காலத்தில் சூழ்நிலைகள் அப்படி அமைஞ்சிருக்கலாம், அதனால் அவங்க பண்ணியிருக்கலாம், அதில் தவறு எதுவும் இருந்திருக்காது. இந்த காலத்துலேயும் பண்ணலாம், அது அவங்கவுங்க விருப்பம் பட்டது. எனக்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல விஷயங்களை நல்லதாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி, இப்போது இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு இருக்க ஒரு சில கேள்விகளுக்கு நான் தெளிவாக பதில் சொல்லிட்டேன். இப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா சோடசக்கலை பற்றி கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சோடசக்கலை வந்து அந்த காலத்திலேயே சித்தர்களாலேயே ஃபாலோ பண்ணப்பட்ட ஒரு விஷயம்தான். அவங்களுக்கு ஒன்று தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த சோடசக்கலை நேரத்தில் தான் அவங்க தியானம், பூஜை நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வரங்கள் கிடைக்க கிடைக்க தான் அவங்க மனிதர்கள்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லவும் ஆரம்பித்தாங்க. அதுவும் எப்படி சூட்சுமமாக தான் சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போது இது யாரால வழங்கப்பட்டது அப்படின்னா அகத்தியரால தான் இது அருளப்பட்டது. இதில் திதிகள் அப்படின்னா திதிகள்னு சொல்லலாம், இல்லை கலைகள் அப்படின்னும் நாம் சொல்லலாம். இதில் வளர்ப்பிறை திதி வந்து 15, தேய்பிறை திதி வந்து 15 இருக்கு. அப்போது 16வதாக இருக்கிறது தான் இந்த சோடசக்கலை திதி, அதாவது சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போது நாம் ஃபாலோ பண்ணுறோம்ல இந்த நேரம், இந்த நேரத்தில் மொத்தமே அந்த பவர்ஃபுல்லான நேரம் இருக்காது. அந்த ஒரு 5 நொடி, ஒரு குறிப்பிட்ட 5 நொடி பொழுது இருக்கு. இது வந்து மனிதர்களால், நம்மளோட அறிவால், நுட்பத்தால் அந்த 5 நொடி எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 2 மணி நேரத்தை அகத்தியர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த 2 மணி நேரத்தில் இந்த குறிப்பிட்ட 5 நொடி பொழுதுல திருமூர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க சிவன், பிரம்மா, விஷ்ணு, இந்த 3 பேரோட அருள் நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் நாம் கேட்கறது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க அந்த இலக்கை அருள் புரிவார்கள், அதாவது நிறைவேற்றுவார்கள் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கு.
இந்த 2 மணி நேரம் எப்படி அவங்க கணக்கு போடுறாங்கன்னா, இந்த amavasai பௌர்ணமி இந்த திதிகள் வருதுல்ல, கலைகள் திதிகள் ரெண்டும் ஒன்று தான் சொன்னேன். இது முடியும் நேரம், அதாவது தொடங்கும் நேரத்துக்கு கிடையாது. இந்த amavasai பௌர்ணமி திதிகள் முடியறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடியும் முடியறதுக்கு 1 மணி நேரம் பின்னாடியும் அந்த 2 மணி நேரமும் தான் சோடச கலைக்கான மொத்த நேரமும் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த 2 மணி நேரத்தில் தான் அந்த பவர்ஃபுல்லான 5 நொடி அடங்கி இருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா இந்த சோடசக்கலை நேரம் எப்படி வந்தது, நம்மளோட முன்னோர்கள் காலத்தில் எப்படி இதை ஃபாலோ பண்ணாங்கன்றது ஒரு மிகப்பெரிய தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போது இந்த சோடசக்கலை நேரத்தில் உங்களுக்கு 6 டவுட் வரும்னு சொல்லிட்டு அந்த 6 கேள்விக்கான பதிலையும் இந்த பதிலுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போது 7வது ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வரும். அது என்னன்னா, என்ன மாதிரி இலக்குகள்லாம் இந்த சோடசக்கலையில் நிறைவேற்றப்படுது, எது மாதிரி இலக்குக்காக நாம் இதை நினைக்க தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, திருமணம், வேலை, வீடு, பணம், செல்வ செழிப்பு, அப்புறம் உடல் ஆரோக்கியம், முக்கியமாக இதுக்கும் தான். வீட்டில் ஒருத்தர் எப்படி இருக்காங்க, நான் அவங்களுக்காக பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அந்த ஒரு ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிச்சயமாக இந்த சோடசக்கலை நேரத்தை ஃபாலோ பண்ணலாம். எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு மனதார இது தேவைப்படுது, இது எனக்கு கிடைச்சதுன்னா நல்லதுன்னு ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா அந்த தேவைக்காக நிச்சயமாக நீங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இனி நாம் ஒவ்வொரு மாதமும் வரும் amavasai பௌர்ணமிக்கான சரியான சோடசக்கலை நேரத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த நேரத்தை தவற விடாமல் சரியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இன்னும் ஒரு கேள்வியும் இதில் வரலாம், இந்த சோடசக்கலை நேரத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன பண்ணலாம்? இப்போது இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வேணாலும் வரும். மாதம் மாதம் உங்களுக்கு ஒவ்வொரு சோடசக்கலை நேரமும் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது திடீர்னு மிட் நைட்டில் வரலாம், ஆஃப்டர்நூனில் வரலாம், ஈவினிங் வரலாம், காலையில் வரலாம். இப்படி மாறுபட்டு வர்றதுனால நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் சரி வேலை பார்த்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த டைமில் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பணும், ஆஃபீஸ் அனுப்பணும் லேடிஸு அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வேலை பார்க்குறீங்க, சமைக்கிறீங்க, துணி துவைக்கிறீங்க, பாத்திரம் விளக்கிறீங்க, எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி அந்த வேலையை பாருங்கள். ஆனால் இந்த நேரத்தில் அலாரம் ஒன்று செட் பண்ணிக்கோங்க.
ஸ்டார்டிங் அலாரம் பார்த்துக்குங்க, எண்டிங் அலாரமும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன இலக்கு தேவையோ கடவுளை பிரபஞ்சத்தை கும்பிட்டுட்டு அந்த இலக்கு நிறைவேறத்துக்கு அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்னதாக ஒரு affirmation ஒரு 3 வரியிலையோ இல்லை ஒரு 5 வரியிலையோ நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பொறுமையாக உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே வரலாம். இல்லாட்டி gratitude ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த விஷயம் எனக்கு வந்து நிறைவேற்று கொடுத்துட்ட அதுக்காக உனக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதை மாதிரி ஒரு விஷயம் எப்படி gratitude வந்து க்ரியேட் பண்ணுறது, affirmation எப்படி பண்ணுறதுன்னு நம்மளோட வீடியோஸ்லேயே வந்து ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். law of அட்ராக்ஷனில் நான் சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த நேரம் முடிகிற வரைக்கும், அலாரம் சத்தம் உங்கள் காதில் கேட்குற வரைக்கும் நீங்கள் அதை ரிப்பீட்டடாக உங்கள் மைண்டில் பொறுமையாக கண்டினியூஸாக அப்படியே உங்கள் பிரெயின் கொலாப்ஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் சொல்ல வேணாம். பொறுமையாக சொல்லுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள், மனசுலேயே நினச்சிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி நீங்கள் பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு சாமி கும்பிட்ற நேரத்தில் இல்லை யாருமே வீட்டில் இல்லாத நேரத்தில் எனக்கு மாட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பூஜை ரூமில் போய் உக்காந்துட்டு ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது எந்த மந்திரம் வேணாலும், இந்த மந்திரம் தான் சொல்லணும், இந்த ஸ்லோகம் தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. எந்த மந்திரமாக இருந்தாலும் உங்களோட இலக்கை நினச்சிக்கிட்டு பொறுமையாக உங்களோட பூஜை ரூமில் நீங்கள் சொல்லிட்டு வரலாம். மூணாவது ப்ராசஸ் என்னென்னா, நீங்கள் தியானம் பண்ணுற நபர்களாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு தியானம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, தியானம் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் போய் தியானத்தில் உங்களோட இலக்கை முன் வச்சு அதுக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் அப்புறம் தியானத்தில் உட்காரலாம். அலாரம் அடித்த பிறகு நீங்கள் எழுந்துக்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நாலாவது, நீங்கள் ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வெளியே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அந்த இலக்கை அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிக்குங்க. நினச்சிட்டு உங்களோட வேலையை நீங்கள் பாருங்கள். அதையே நினைக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா வேலை மேலே போயிட்டு நீங்கள் அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் ஏதாவது எரர் வந்துடும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா, எண்ணங்கள், அதாவது உங்களோட இந்த இலக்கை தவிர வேறு ஒரு எண்ணங்கள் வராமல் பார்த்துக்குங்க. இந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் அந்த நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் நினைக்கணும். வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு எண்ணம் வருதுன்னா எந்த எண்ணமாக இருக்கணும்? நீங்கள் என்ன இலக்குக்காக இந்த சோடசக்கலையை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த எண்ணம் மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். திரும்ப வேலை பாருங்கள். திரும்ப ஏதோ ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துட்டு திரும்ப அந்த இலக்கை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும்.
இப்படி நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இதுவும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் ஒரு வழியாகத்தான் இருக்கும். இன்னொன்று, எங்க நான் மந்திரம் சொல்லணுன்றாங்க, பூஜை பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கம்பல் கிடையாது. அதனால் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் இதில். அடுத்து இது மதம் சார்ந்த ஒரு விஷயமும் கிடையவே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, நாமளே மதத்தை பிரித்தது தானே தவிர அதனால் இந்த மதத்தினர் மட்டும்தான் இதை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் எந்த நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுது, இது மேலே முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா 100% நம்பிக்கையோடு நீங்கள் உள்ள நுழையலாம். அடுத்து எனக்கு நிறைய எண்ணம் வந்துகிட்டே இருக்கும், எக்கச்சக்கமான தாட்ஸ் எனக்கு உள்ளே வந்துகிட்டே இருக்குது, எனக்கு இந்த ஒரு இலக்கை மட்டும்தான் நினைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது முடிய மாட்டேங்குதுங்க இந்த நேரத்தில். இப்படி ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த சோடசக்கலைக்காகவே ஒரு நோட் ஒன்று போட்டுக்கோங்க. நோட்டு இதுக்காகவே ஒரு பென்னு போட்டுட்டு இந்த நேரத்தில் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருங்க. என்ன எழுதணும்னா லிஸ்ட்டு லிஸ்ட்டாக எழுத சொல்லலை, உங்களுக்கு என்ன இலக்கு நிறைவேறணுமோ அந்த இலக்கை மனசில் நினச்சிட்டு ஒரு சின்ன கிராட்டிடியூட்னும் போதே நமக்கு ஒரு லைனில் 2 லைன் தான் வரும். எனக்கு இது நிறைவேற்றப்பட்டு விட்டது நன்றி அப்படின்ற மாதிரி, எனக்கு இது கிடைத்து விட்டது நன்றி, இதை மாதிரி. இதை வந்து நீங்கள் இந்த முடிகிற வரைக்கும் ரொம்ப பொறுமையாக எழுத ஆரம்பிங்க. ஸ்பீடாக எழுத வேண்டாம், ரொம்ப பொறுமையாக நிதானமாக. கவுண்ட் இருக்கா அப்படின்னா கவுண்டெல்லாம் வேண்டாம். கவுண்ட் இல்லாமல் அந்த நோட்டில் நீங்கள் தாராளமாக உட்காந்து உங்களுக்கு எழுதக்கூடிய ஒரு நேரம் கிடச்சிச்சின்னா தாராளமாக நீங்கள் எழுதுங்க. அதுவும் உங்களோட பிரபஞ்சத்துக்கிட்ட நிச்சயமாக அனுப்பப்படும், நிறைவேற்றப்படும். இவைகள் தான் சோடச கலையில் நீங்கள் பின்பற்றும் ஒரு வழிமுறையாக இருக்குது. இந்த விஷயம்லாம் வந்து என்கிட்ட கேட்கும் போது, ஒரு சிலர் இந்த கேள்வியெல்லாம் கேட்கும் போது நானே வந்து சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது அவங்களுக்கு வந்து பலன் கொடுத்துருக்கு. பலன் கொடுக்கவே தான் நான் இந்த மெத்தடில் அவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கொடுத்துருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களும் உங்கள் மூலமாக பலனடையட்டும். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.